Thalapathy sixty nine படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இப்போ வந்திருக்கு. Movie name Jana Nayagan. Thalapathy sixty nine அரசியல் படமெல்லாம் இருக்காதுன்னு பலரும் ஷேர் பண்ணாங்க. பட் நான் அப்படிலாம் இருக்க வாய்ப்பில்லை, ஒரு அழுத்தமான அரசியல் கருத்தோட தான் படம் ரெடியாகும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போது அதுக்கு ஒரு படி மேலே போய் படத்துடைய டைட்டில் இருந்து போஸ்டர் டிசைன்னு எல்லாமே அரசியல் ரீதியாக தான் இருக்குது. ஸோ தளபதி சிக்ஸ்டி நைன் ஒரு முழு அரசியல் படம். என்னோட ஒப்பீனியன், தலைவா அண்ட் சர்க்கார் பட டைட்டிலை விடவே அரசியலுக்கு பக்காவாக இந்த ஜனநாயகன் டைட்டில் சூப்பராக அமைஞ்சிருக்கு. பட் சினிமா பார்வையில் பார்த்தா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் டீசெண்டாக தாங்க இருக்குது. மாஸ்டர் பட ஷூட்டிங் டைமில் வேன் மேலே ஏறி நின்று ஒரு செல்ஃபி எடுத்தார்ல, அந்த டிசைனை அப்படியே இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. புதுசாக கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். விஜயோடைய அரசியல் வருகையை வச்சு பார்த்தா டைட்டில் சூப்பராக கனெக்ட் ஆகுது. ஆனால் ஒரு படமாக ஃபீல் பண்ணும்போது டைட்டிலும் டீசெண்டாக தான் இருக்குது. விஜய் படம்னாலே டைட்டில் ரொம்ப கேட்சியாக, மாசாக, ஸ்டைலிஷாக இருக்கும். அது தளபதி சிக்ஸ்டி நைன் டைட்டிலில் மிஸ் ஆகுது. அழகிய தமிழ் மகன் படத்துக்கு அப்புறம் விஜய் படத்துக்கு ஒரு லென்த்தியான டைட்டில் வச்சுருக்காங்கன்னா அது ஜனநாயகன் படத்துக்கு தான். ஜனநாயகன் படம் அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆகும்னு தான் ஆரம்பத்தில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் ரிலீஸ் மாதத்தை மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ அன்அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க மூவி போஸ்ட்போன் ஆகுது அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜனவரியில் தான் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும்னு வந்துட்டு இருந்த நியூஸ் உண்மைதான் போல். ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல விஜய் படம் ரிலீஸ் ஆகிறது கேள்விக்குறி தான். இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பற்றினா உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.